Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் நான் கொண்டு வந்திருந்தேன். பட் வந்து இந்த கலர்ஸ் கொண்டு வரல. பட் இந்த கலர் இப்போ அடிஷ்னலாக ஒரு 5 கலர் மட்டும் வந்திருக்கு அப்படின்றதுனால உங்களுக்கு அந்த வீடியோ சின்னதாக உங்களுக்கு மேக் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வித் கேட்லாக் வரும். ப்ரைஸ் எல்லாமே சேம் தான், ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாரீ இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு 580ன்ற ரேட்டில் வரும். இது ஒரு 8 சாரீ இந்த மாதிரி எடுக்கும்போது 500 ரேஞ்சில் வரும், ஓகேங்களா? வெறும் 500 ரூபான்ற ரேஞ்சில் வரும். எல்லாமே வித் ப்ளவுஸ் தான், ஓகேங்களா? ரேட்டும் உங்களுக்கு குறைவு தான். இதோட எவ்வளோக்கு செல் பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஒரு 650 ரூபா அந்த ரேஞ்சில் கூட செல் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? எல்லாமே சூப்பராக இருக்கும். வித் கேட்லாக் தான் உங்களுக்கு. பாருங்கள், கலர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 கலர் வரும். பட் வந்து நான் 5 தான் எடுத்திருந்தேன். ஒரு கலர் பார்த்தீங்கன்னா எல்லோ, ஓகேங்களா? எல்லோ கலர் வந்து பெரும்பாலும் எல்லோரும் லைக் பண்ணுறதில்ல அப்படின்றதுனால எல்லோ கலர் மட்டும் நான் விட்டுட்டேன். விட்டுட்டு இந்த 5 கலர் மட்டும் நான் எடுத்திருக்கேன். இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் நிறையவே எடுத்து தரேன். ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா? நிறையவே இருக்குது. பாருங்களேன், கலர் எல்லாமே சூப்பராக இருக்கும். பெரும்பாலும் இந்த வயலட் கலர் வந்து அதிகமாகவே போகும். எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் தான், ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் நான் உங்களுக்கு காட்டிடுறேனே. இதை பாருங்கள், இது வந்து ப்ளவுஸு. ஸோ கலர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோனும் இருக்கும். அதாவது அதிகமாக இருக்காது, இந்த ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டோன் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதான் வந்து முகப்பு பகுதி, ரன்னிங்லேயே தான் வருது. உள்ள புதுசாக பல்லு இந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்கல. ஐ மீன் பல்லு இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. உள்ள ஐ மீன் வந்து இந்த முகப்பில் கொடுப்பாங்களா அந்த மாதிரி டிசைன் இல்லை. ஃபுல்லாக வந்து பிளேனாக ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. Okay, thank you friends.